அ என் பேர் சித்ரா. என்னோட ராசி வந்து meenam. ஆ நட்சத்திரம் வந்து ரேவதி நட்சத்திரம். நான் இப்ப ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நெனச்சேன்னா, இப்போ ஒரு முடிவு எடுப்பேன். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு டக்குன்னு மைண்ட் மாறும். கரெக்ட்டான ஒரு முடிவ என்னால டக்குன்னு எடுக்க முடியல. அது எதனாலங்கய்யா?
இந்த படகு வந்து எப்படி இந்த தண்ணீர் மீது தள்ளாடிக்கிட்டே போதோ அந்த மாதிரி இந்த மனம்ங்கிறது தள்ளாடிக்கிட்டே போகும். அப்போ அந்த மன தள்ளாட்டம் இல்லாமல் இருப்பதற்கு
அதேமாரி நான் சாமி கும்பிட்டு எது எது வேண்டி கேட்டாலுமே எனக்கு கடவுள் க அடுத்த செகண்டே குடுத்துடுறாரு. அது இல்லாம இல்ல. ஆனா அந்த சாமி கும்பிடணும்னு நெனைக்கிறதோ, இல்ல இது பண்றதோ, கோயிலுக்கு போணும்னு நெனச்சாலோ ஒரு தடை வந்துடுது. அது எதனாலங்கய்யா?
ஒரு கோயிலுக்கு போகிறதே தடையாகுது அப்படின்னா அந்த தடையை உடைப்பது சாமி, பணத்தை பேஸ் பண்ணி தான் சாமி குடும்பம். நீங்கள் வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு மரியாதையும் கிடைக்குது. யாருடைய கர்மாவை இறைவன் தீர்க்க நினைக்கிறானோ அவர்கள் என் எதிரில் உட்காருகிறார். நான் வந்து எங்கிட்ட வர்ற எல்லாரையும் சிவபெருமான் பார்வதியாக தான் பார்க்குறேன்.
இத்தன ஜாதகத்த பார்த்த, உனக்கு வளர்ச்சி அடைஞ்சிச்சா? சாமிய பார்த்துருக்க வளர்ச்சி அடைஞ்சிருக்கா? உழைச்சாதான்ப்பா காசு.
ஏன்னா அடிக்கடி நம்ம ஜோதிடம் பார்த்தாலும் நம்ம மனநிலை நிறைய பாதிக்கப்படுது. நான் எங்கிட்ட வர பல பேர்த்துக்கு சொல்வேன், ஜெயிச்சிட்டியா? அவருடைய திறமையும் அவருடைய உழைப்பையும் இன்னைக்கு காட்டுறாரு. நம்ம கொடுக்குற கோயில் எங்கே வேலை செய்யுதுன்னா,
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் சாமி.
அ என் பேர் சித்ரா. என்னோட ராசி வந்து meenam. ஆ நட்சத்திரம் வந்து ரேவதி நட்சத்திரம். நான் இப்ப ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நெனச்சேன்னா, இப்போ ஒரு நிமிஷம் இப்போ ஒரு முடிவு எடுப்பேன். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு டக்குன்னு மைண்ட் மாறும். இது இப்படி செய்யலாம் அப்படின்னு. திருப்பி வேற மாரி நெனைப்பேன். கரெக்ட்டான ஒரு முடிவ என்னால டக்குன்னு எடுக்க முடியல. அது எதனாலங்கய்யா?
ரேவதி நட்சத்திரத்துக்கு தமிழில் வந்து தோணி அப்படின்னு பேர். அது வந்து படகு. நம்ம ஏற்கனவே நட்சத்திர சீரீஸில் அதை பற்றி பேசியிருப்போம். இந்த படகு வந்து எப்படி இந்த தண்ணீர் மீது தள்ளாடிக்கிட்டே போதோ அந்த மாதிரி இந்த மனம்ங்கிறது தள்ளாடிக்கிட்டே போகும். அப்போ அந்த மன தள்ளாட்டம் இல்லாமல் இருப்பதற்கு இந்த ரேவதி நட்சத்திரத்தை நீங்கள் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து நீர்ராசியில் தான் வருது. புதன் வந்து அங்கே நீச்சமாயிடுறாரு. புதன் வந்து அந்த இடத்துல ரேவதியில தான் வந்து முழுமையாக புதன் வந்து நீச்சமாகிறார். புதன் அங்கே நீச்சமாகிற இடத்துல தான் சுக்கிரன் உச்சமாவார். சுக்கிரன் உச்சமாவதும் அதே நட்சத்திரத்தில், ரேவதி நீச்சமாவதும் அதே நட்சத்திரத்தில். மீனராசி மண்டலத்தில் பொதுவாக நீச்ச உச்சங்கள் நடந்தாலும் இந்த ரேவதி நட்சத்திரத்துல தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் புதன் நீச்சமாவதும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சுக்கிரன் உச்சமாகறதும் இதில் இருக்குது. அப்போது சுக்கிரன் உச்சமாகிறதுல தான் இந்த தடுமாற்றங்கள் ரொம்ப அதிகம். புதன் நீச்சமாகிறதுனால இந்த தடுமாற்றம் கிடையாது, சுக்கிரன் உச்சமாகிறதுனால இந்த தடுமாற்றம் இருக்கும். பொதுவாகவே இதுக்கு பேர் தோணி. காலையில் நீங்கள் எந்திரிச்சு ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்து அமைதியாக நீங்கள் வந்து இறை வணக்கம் செலுத்துதல் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் ஏரி காத்த ராமர்னு சொல்லிட்டு இங்கே மதுராந்தகத்தில் இருக்கார். மதுராந்தகத்தில் ஏரி காத்த ராமர், அவரை போய் ஒரு முறை நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா இந்த படகுடைய வாழ்க்கை அப்படியே மிதமாக போக ஆரம்பிச்சிடும். அலை அடிக்கிறத பொறுத்தான படகு ஆடும். அலை கம்மியாக இருந்தால் படகு வந்து கொஞ்சம் கம்மியாக ஆடும். அலை கொஞ்சம் அதிகமாக அடிச்சதுன்னா படகு ரொம்ப வேகமாக ஆடும். ஓவர் அலையாக இருந்தால் படகே கவுந்துரும். அதுதான் மனம். இந்த படகு தான் மனம்னு வச்சுக்கோங்க, இந்த தண்ணீர் தான் சூழ்நிலைன்னு வச்சுக்கோங்க. இந்த சூழ்நிலை உங்களை எப்படி கொண்டு போகுது அப்படிங்கிறதான் விஷயம். ஆனால் நீங்கள் நிறுத்தி நிதானமாக முடிவு பண்ணுறது ரொம்ப நல்ல ஒரு விஷயம்.
அதே மாரி நான் சாமி கும்பிட்டு எது எது வேண்டி கேட்டாலுமே எனக்கு கடவுள் க அடுத்த செகண்டே குடுத்துடுறாரு. அது இல்லாம இல்ல. ஆனா அந்த சாமி கும்பிடணும்னு நெனைக்கிறதோ, இல்ல இது பண்றதோ, கோயிலுக்கு போணும்னு நெனச்சாலோ ஒரு தடை வந்துடுது. வீட்ல ஒரு விளக்கேத்தி சாமி கும்பிடணும்னு நெனச்சாலும் ஒரு தடை வந்துடுது. ஆனா நான் வந்து மனசார வேண் கடவுள்கிட்ட நான் வேண்டுனாலும், அது எனக்கு குடுத்துடுறாரு. ஆனா அத கேட்கறதுக்கு கூட என்னால கேட்க முடிய மாட்டேன்து. ரொம்ப தடை வருது. அது எதனாலங்கய்யா?
அதாவது கோயிலுக்கு போகக்கூடிய தடைங்கிறது நம்ம கர்மா. நீங்கள் வந்து இறைவனை எந்த அளவுக்கு வணங்குறீங்க, இறைவனோடு எந்த அளவுக்கு இணைந்திருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கர்மா பேசுறது தான். இந்த மனம் என்ன பண்ணும்னா, ஒரு விஷயத்தை செய்யும்போது மனம் போய் வாலண்டியராக போய் தடுக்கும். இதை ஏன் பண்ணுற, நாளைக்கு செஞ்சுக்கலாம். இந்த காலைல எக்ஸசைஸ் பண்ணுறது, காலைல வாக்கிங் போகிறது. ஒரு சிலர் வந்து சாமி கும்பிடும் போதே சாயந்தரம் விளக்கு போட்டுக்கலாம், சாயந்தரம் விளக்கு போட்டால் காலைல தானே விளக்கு போட்டோம், நாளை காலைல விளக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு இறைவன்கிட்ட போய் இந்த கணக்கெல்லாம் பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி தடைகள் வரும் பொழுது நீங்கள் வந்து பத்ரகாளி அம்மனை ரெகுலராக நீங்கள் வழிபட ஆரம்பிச்சிங்கன்னா இந்த மாதிரியான தடைகள் வராது. ஒரு கோயிலுக்கு போகிறதே தடையாகுது அப்படின்னா அந்த தடையை உடைப்பது பத்ரகாளி. நீங்கள் வந்து காளிகாம்பாள், பத்ரகாளி அவங்க எங்கே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு போயிட்டு நீங்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை நாலரை டு ஆறு அந்த காலகட்டத்தில் ஒரு அந்த நேரம் ராகு காலம் போய் ஒரு எட்டு தீபம் போட்டு அவங்கள இந்த மாதிரி நான் இறைவணக்கம் செய்கிறக்கே எனக்கு தடையாக இருக்குது. ஏன்னா நமக்குள்ளேயே ஒரு சோம்பல், நம்மளுடைய ஆன்மாவே நமக்கு எதிராக செயல்படுகிறது. அதை வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் கோரிக்கையாக வச்சுட்டு வந்தீங்கன்னா அதன் பிறகு இந்த தடையே உங்களுக்கு வராது.
ரொம்ப நன்றிங்கய்யா.
ரொம்ப மகிழ்ச்சி.
ம்.
சுகமே சொல்லுவோமா?
நன்றி.
ஐயா வணக்கங்கய்யா. ஆ வணக்கம் ஐயா.
வணக்கம் சாமி.
வந்து நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தேன்.
ம்.
வடபழனி ஆஃபீஸ் போடுவோம். ஃபஸ்ட்டு நான் தான் போய் ஐயா வந்து ஜாதகம் பார்த்தேன்.
Super super.
First கிடைக்கல. அதுக்கப்புறம் அந்த அம்மா ஒருத்தவங்க இருந்தாங்க. நீங்கள் வெயிட் பண்ணுன்னா வெயிட் பண்ணுங்கன்னா பரவாயில்ல நான் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு முன்னாடி ஒரு மூணு பேர் போயிட்டாங்க. இல்லை நீங்கள் கொஞ்சம் லேட்டாக வாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லி உக்காஞ்சி ஐயாவை பார்த்துட்டு போனேன். பரசுராமர் டெம்பிள் போக சொன்னார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஐயாவாலே முடியல, அவ்வளோ கூட்டம்.
ம் ம் ம்.
சொம்பு கிடைக்கல, அந்த தண்ணி சொம்பு கிடைக்கல. அப்புறம் டிக்கெட் இல்லை. அப்புறம் ஐயா சொன்னார், அப்போ கூட நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நம்மால் இது பண்ணுவாங்க. அப்புறம் ஐயா கூட சொன்னார், இந்த வருஷம் இப்படி இருக்கும், அடுத்த வருஷம் வந்து இன்னும் நம்ம இதுவாக பண்ணணும்னு. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னே டப்புன்னு நான் வந்து சீரியல் அசிஸ்டன்ட் டேரக்டராக ரெண்டு மாறி மாறி போயிட்டுருப்பேன்.
சீரியல்ஸ்க்கா?
சீரியலு இப்போ கூட மருமகள் சீரியல் பண்ணிகிட்டு இருந்தேன் கொஞ்ச நாள்.
ம் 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 ம்.
அது வந்து தடையாயிட்டே இருந்தது. இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு டிரைவிங் வேலைக்கு போயிட்டுருக்கேன். அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்துக்கலான்ட்டு. அப்புறம் ஐயா வந்து பார்க்கும்போது இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, இருட்டாக இருக்குது, முடக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஃபஸ்ட்டு பரசுராம டெம்பிள் போயிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போதே அடையார் கேட் ஹோட்டல்ல எனக்கு ஜாப் கிடைக்குது. இப்போ அடையார் கேட் ஹோட்டலில் தான்.
அருமை. வர்றப்ப கிடச்சிட்டு.
கோயிலுக்கு போயிட்டு வந்து அடுத்த நாள் வந்து வாராகி அம்மா பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒய்ஃப் கூப்பிட்டு போகும்போது ஃபோன் வருது. ஆ நம்ம சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கிட்ட பார்க்க வந்தோன்னே நீங்கள் வந்துடுங்க, டேரெக்டாக வந்துடுங்க, நான் கோயிலில் இருக்கேன்னொன்னே பரவாயில்ல நீ டேரெக்டாக வந்தோன்னே போனேன்.
முருகா. ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
உடனே பேசலை, நாளைலேருந்து ஜாயின் பண்ணிருங்கப்பா சேலரி. ஃபஸ்ட்டு பதினஞ்சாயிரம் வரதே பெரிய விஷயமா இருக்கும். இன்றைக்கி வந்து முப்பதாயிரத்துக்கிட்ட நம்மளுக்கு. அப்போ அப்படியே அவங்களே சொன்னாங்க, உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் இருங்கப்பா, அதுக்கப்புறம் நீங்கள் ஃபீல்டு என்ன பார்க்கணுமோ போய் பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஒரு ரூபா கோ கோயிலுக்கு போகும்போது family யில் நிறைய பிரச்சனை இருக்கும். அப்புறம் இது புனர்பூசத்துக்கு வந்து அஸ்வினி வந்து இதுன்னு சொன்னார், மதுரை பக்கத்தில் போயிட்டு வாங்க. கரெக்டாக போயிட்டு வந்தோன்னே அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுங்க. அப்புறம் ஒரு ஒரு கோயிலாக போயிட்டு வரும்போது ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருந்தார். அதெல்லாம் இப்போத்தி என்னன்னா எதுவுமே சிந்திக்காமல் நம்ம வேலை என்னவோ என்னவோ family என்னவோ அப்படி இப்படி. ஃபஸ்ட்டுலாம் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது என்ன பண்ணுறது எதுவுமே தெரியாதுன்னு. இவங்களே கேட்பாங்க, நீ எப்போ பார்த்தாலும் ஜாதகம் ஜாதகம் பார்த்துட்டே இருக்க, அவர் ஐயா வீடியோ பார்த்துட்டே இருக்கேன்னா, அவர் ஒரு ஒரு அமைப்பு இப்போ கேதுவோட எனக்கு கேது சந்திரன் இணைவு இணைவு அதுக்கு ஒரு வீடியோ சொல்லுவார்.
சந்திரன் கேது. ம்
அப்புறம் சுக்கிரன் ரா சுக்கிரனும் குருவும் எனக்கு இணைவு. அப்புறம் அந்த இது மதுரை பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர சொன்னார்.
குருவித்துறை.
ஐயா சொன்னார், நீங்கள் இருக்கோ இல்லையோ நான் சொல்கிற அந்த வீடியோ வச்சு கூட நீங்கள் போயிட்டு வாங்கணுன்னா, அதை போயிட்டு வர போயிட்டு வர அப்படியே நல்லா இதுவாங்க. இன்னைக்கு வந்து லீவே இல்லை, நான் பரவாயில்ல, என்ன எனக்கு வேலை இல்லாமல் ஐயாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு நீ வந்து நேரில் வந்து பார்க்கணுன்னு சொல்லி பார்த்துருக்கேன்.
ம்
இப்போ ஒய்ஃபுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கோம், அது டைம் சொல்கிறேன்னு நிற்காங்க. அவங்களே பார்த்துட்டு பார்த்து பசங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஐயா வழியிலே என்னவோ அந்த வழியிலே போயிடலான்ட்டு முடிவு பண்ணேன்.
நிச்சயமா நிச்சயமா.
போன வருஷம் வந்து நாங்க உங்கள வந்து பார்த்தோம். அதுக்கு முன்னாடி நாங்க ஜாதகக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூறு பேர்கிட்டயாவது போவார். எங்க வீட்ல வந்து ஜாதகக்காரன்னா ஜாதகம், ஜாதகம், ஜாதகம். எப்பா சாமிய கும்பிடு. எதுக்கு ஜாதகத்த போய் காட்டுற? ஒருத்தர்ட்ட காட்டுனா பத்தாதா? ஒருத்தர் வந்து இப்படி சொல்றாரு, இன்னொருத்தர் அப்படி சொல்றாரு. ஒரு அவர் சொல்றத இப்ப இந்த மாசம் செய்வாரு. இன்னொருத்தர் கா காட்டும்போது அவர் சொல்றத செய்வாரு. ஆனா எந்த வித முன்னேற்றமும் கிடையாது. உங்ககிட்ட நாங்க வந்தோம். வந்து பார்க்கும்போது அ ஐயா வந்து கோயில் ரெண்டு, மூணு கோயில் சொன்னாரு. அதுவும் இல்லாம மாசமும் சொன்னாரு. செப்டம்பர் மாசம் உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிய யூஸ் பண்ணிக்கோ. இப்ப இருக்கிற சம்பளத்த விட உனக்கு டபுளா வரும் அப்படின்னு சொன்னாரு. அதே மாரி ஒரு ரெண்டே ரெண்டு கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தாரு. போயிட்டு வந்துட்டு நாங்க அ ஒரு இடத்துல இருந்து வேலைக்கு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. ஆ கூப்பிட்டாங்க. ஆனா வந்து திருப்பி வந்து ரெஸ்பான்ஸ் ஒழுங்காவே இல்ல. நாங்க கோயிலுக்குலாம் கரெக்ட்டா போயிட்டு வந்துட்டு வாராகி அம்மன் கோயிலுக்கு போனோம். கரெக்ட்டா சாமிய கும்பிட்டுட்டு இருக்கோம். அப்ப வந்து வேலை செய்ற இவர் வேலை செய்ற இடத்துல இருந்து அடையார் கேட்டுக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு வாங்கன்னாங்க. போனோம். போனோனே இன்டர்வியூ உடனே இன்டர்வியூன்னு எடுத்துட்டாங்க. எ எடுத்தோனே நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு. நாங்க எதிர்பார்க்கவே இல்ல. இப்ப பாத்தீங் அந்த வேலையும் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டுலாம் அவர் ரொம்ப ஒர்க் பண்ணுவாரு. காசு ரொம்ப கம்மியா தான் வரும். ஒரு பன்னிரண்டு மணி நேரம்.
அசிஸ்டன்ட் டைரக்டருங்கிறது ரொம்ப கஷ்டம் தானே. பதினெட்டு மணி நேரம் இருபது மணி நேரம் வேலை இருக்கும்ல.
வேலை செய்வாரு. அதுக்கேத்த ஊதியம் வராது. ஆனா இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் கணக்கு தான் வ வொர்க் பண்றாரு.
வராது.
வேலைக்கு போற மாரியே எனக்கு தெரியல ஃபீலிங். <tsk> ஒரு எட்டு மணி நேரம், ஒன்பது மணி நேரம் அ போயிட்டு வந்துறாரு. சம்பளமும் வந்துருது. அ அது வந்து எல்லாமே ஐயாவோட இதுதான் எங்களுக்கு. நான் ஆனா எனக்கு அதே நாள் வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு நானு கேட்டிருந்தேன். அவர் சொன்னது எல்லாமே கரெக்ட்டா சொன்னாரு. ஜாதகம் பார்க்கும்போது உங்க வீட்ல வந்து ஒருத்தவங்க வந்து கன்னி பெண் இறந்திருப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. கரெக்ட்டா இவங்க சித்தி வந்து கன்னி பெண் தான். கன்னி அவங்க அப்படியே தான் இறந்திருந்தாங்க. அதெல்லாம் சொன்னோனே, இது எப்படி அவங்க அ இவரோட ஜாதகத்த பார்த்து இவர் சொல்லலாம். அவங்க வீட்ல இப்படி இறந்தாங்க, இப்படி இருக்கிறது எல்லாமே கரெக்ட்டா சொல்ட்டாரு. அப்ப வந்து ஐயா வந்து கரெக்ட்டா சொல்றாரு. நம்ம அப்பயே பார்ப்போம் அப்படின்னு சொல்ட்டு நானு நான் கேட்டேன். ஆனா அப்ப அவங்க வந்து என்ன சொல்ட்டாங்க, "இல்ல அப்பாயின்ட்மென்ட் பே பேசஸ் தான்" அப்படின்னு சொல்ட்டாங்க. அதோட இந்த ஒரு வருஷம் நின்னுட்டு அ அதுக்கப்புறமேட்டு ஐயா கிட்ட பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. நானும் வந்து பார்க்கணும்ப்பா அப்படின்னு கால் பண்ணி பார்ப்போம். அவங்க கால் ரீச் ஆவாது. இப்ப கூட ஒரு மாசமா ரீச் பண்ணிட்டு அப்புறம் தான் அப்பாயின்ட்மென்ட் கிடைச்சது. அதுவும் ஆன்லைன் அப்பாயின்ட்மென்ட் தான் கிடைச்சது.
ம்.
சரி இந்த மாரி ஒரு புரோகிராம் இருக்கு. போவோம் ஐயாவ நேர்ல பார்க்கறதுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு, சரி கண்டிப்பா போவோம் அப்படின்னு சொன்னது. இது வந்து எங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஐயாட்ட பேசுறதுக்கு.
நிச்சயமா.
ஐயானால தான் இப்ப எங்களுக்கு ரொம்ப இம்ப்ரூவ்மென்ட் இருக்குதுங்க.
ரொம்ப
நிச்சயமா.
ரொம்ப நன்றிங்கய்யா.
மகிழ்ச்சி.
நெஞ்சா.
அதாவது இந்த மாதிரி ஒரு ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் கூட வந்து நம்மளால் சம்பாரித்து நம்ம குடும்பத்தை காப்பாற்ற முடியலையேங்கும்போது அந்த குடும்ப தலைவனுக்கு ஒரு வருத்தம் ஒன்று இருக்கும் இல்லையா? சாமி பணத்தை பேஸ் பண்ணி தான் சாமி குடும்பம். நீங்கள் வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு மரியாதையும் கிடைக்குது. நம்ம குழந்தை இருக்குது, அன்றைக்கி வந்து நீங்கள் சென்னையில் போய் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்தை வச்சுலாம் சென்னையில் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே ஃபாஸ்ட்டாக ஓடிட்டு இருக்கு உலகம். அப்போ வந்து நம்ம குழந்தைங்களோட எதிர்பார்ப்பு, அப்போ நம்ம கணவன் இந்த மாதிரி இருக்கணும், நீங்கள் உங்களோட எதிர்பார்ப்பு, அப்போ எல்லாத்தையும் அவங்க தாங்கிக்கிட்டு அந்த வலி ஒரு வேதனை இருக்கு இல்லையா, அதுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்குங்கிறது என்னுடைய பெரிய விஷயம்.
ம்.
ஆக்சுவலாக என்னென்னா, காலையில் நீங்கள் வரும்பொழுது நீங்கள் எப்போ ஜாதகம் பார்த்தீங்கன்னு எனக்கு மறந்துருச்சு.
ஆ.
அவர் வந்து கரெக்டாக சொன்னார், வடபழனி ஆஃபீஸில் இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ண அந்த முதல் வாரத்துலேயே நான் வந்து உட்காந்துருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு வந்து யாருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கக்கூடாது பார்க்கக்கூடாதுன்னு இல்லை. தமிழகமெங்கும் மக்கள் வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து நம்மளை தொடர்பு கொள்றதுனால எல்லாருக்கும் என்னால் சீக்கிரம் சீக்கிரம் பண்ண முடியல.
ஆமா.
சில பேர் ரொம்ப நாள் ட்ரை பண்ணுறவங்களும் இருக்காங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோ வாயிலைன்னா எல்லாருக்கும் நான் பார்த்துருவேன்.
அதுக்கும் பதில் இவரே சொல்லிடுவாரு. உன்னோட கர்மாவ கழிக்கிறதுக்கு இன்னும் நேரம் வரல. அவர்னால அதனால அதனால தள்ளி போது.
இல்ல அவர் ஒரு இல்ல அவர் ஒரு அவர் ஒரு வீடியோல சொல்லியிருக்காரு. நான் இன்னைக்கு பார்க்கணும்னு நினைச்சா கடவுள் என்னை பார்க்க வச்சிருவாரு. ஆனா அன்னைக்கு அந்த இடத்துல இருந்தவங்க எனக்கு எனக்கு பார்த்துட்டாரு. அடுத்த நிமிஷம் பேமெண்ட் பண்ற சொல்றோம், அவங்களால முடியல. அதான் சொல்லிட்டேன், உன் கர்மா என்னவோ அது அவர் எப்போ கண்ணில் பார்க்கணுமோ அது பார்க்கணும் அப்படின்னு.
இல்லை, நம்ம பணத்துக்குன்னு ஜாதகம் பார்க்கறது இல்லை. இப்போ அப்போ வந்து நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி நான் இன்னும் ரெண்டாயிரம் சேர்த்து கூட கொடுக்குறேன், எனக்கு உடனே பாருங்க அப்படின்னு. நான் எல்லாருக்கும் சொல்கிறது ஒரு விஷயந்தான். நான் வந்து எத்தனையோ ஜோடர்கள்ட்ட நான் அலைஞ்சிருக்கேன். ஆனால் என் குருநாதர் சொல்லுவார், டேய் உன் கர்மா நீ அலைஞ்ச, ஜோடர்கள் நீ நூறு பேரை பாரு, இரநூறு பேரை பாரு, அவங்க சொன்ன விஷயம் அந்த நேரத்தில் உன்னை காப்பாற்றலை, அவ்வளோதான். காரணம் என்னென்னா உன் கர்மா அப்போ தீரலை, அதுதான் விஷயம். நான் கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு பேர்லாம் தாண்டினவன். கடைசியில் இது ஆகாதுன்னு சொல்லி எடுத்து வச்சிருந்தவன் தான் என் குருநாட்ட போய் சிக்கினேன். அப்போ வந்து என்னுடைய குருநாதர் சொல்லுவார், யாரையும் குறை சொல்லாத, அந்த நேரத்தில் உன் கர்மா தீரலை.
நான் நான் கூட சில பேர்த்த சொல்லுவேன், ஐயா அந்த மாதிரி அந்த பெரிய ஜோசியரை போய் பார்த்தேன், அவர் வந்து ஒன்றும் சொல்லலை, எனக்கு குருநாட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன். அப்போ அவர் சொல்லுவார், அவங்க சொல்லி நூறு பேர் ரெடியாக இருப்பாங்க, நீ ரெடி ஆகலை, அவ்வளோதான். ஏன்னா உன் கர்மா அங்கே ரெடி ஆகலை, உன் கர்மா அங்கே ரெடி ஆகலை.
ம். உண்மை, உண்மை. ம்.
நம்ம வந்து நமக்கு உடம்பு சரியில்லை, நான் ஒரு நாலஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் அப்படின்னா ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் என்னுடைய கர்மா ரெடி ஆகும், என்னுடைய உடல்நலம் ரெடி ஆகும் இல்லையா? அந்த மாதிரி இவங்க இவங்க கிட்ட போய் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இன்னார் இன்னாரை பார்க்கும் பொழுது ரிலீஸ். இப்போ நீங்கள் இந்த ராமாயணத்தெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இடத்துல வந்து ஒரு அரக்கன் வந்து சிலையா இருந்தான், ராமன் வரும்பொழுது அவனுக்கு மோட்சம் அப்படின்னு. அந்த மாதிரி என் குருநாதர் வரும்போது எனக்கு மோட்சம். இப்போ என் குருநாதரால் நான் பல பேர்த்துக்கு அதை செய்கிறேன், அவ்வளோதான். என்னை பார்த்து ரெடியாக போன ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க. நான் இன்னும் அவங்கள திரும்ப சந்திச்சேனா இல்லையான்னு தெரில. எவன் தோல்வி ஒப்புக்கொள்கிறானோ அவனே வெற்றியை நோக்கி நடக்கிறான். நம்மளும் நூற்றுக்கு நூற்றம்பது பர்சன்ட் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, சில இடங்கள்ல ரொம்ப அதீத வெற்றியும் கொடுத்துருக்குறோம். அதுக்காக வந்து நம்ம எந்த இடத்துலையும் நம்ம வந்து ரொம்ப சிறந்த ஜோதிடர், நம்மளை பார்த்தா தான் ரெடி அப்படிங்கிறது இல்லை. இன்றைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, யாருடைய கர்மாவை இறைவன் தீர்க்க நினைக்கிறானோ அவர்கள் என் எதிரில் உட்காருகிறார்கள். நான் வந்து எங்கிட்ட வர்ற எல்லாரையும் சிவபெருமான் பார்வதியாக தான் பார்க்குறேன். என்கிட்ட சிவபெருமான் ஜாதகம் பார்க்க வந்திருக்கார். இப்போ நான் அவருக்கு என்ன சொல்ல போகிறேன், அவ்வளோதான் விஷயம். ஏன்னா இன்னைக்கு காலைல வந்த டாக்டர் அதை சொன்னார். இப்போ ஒரு பொண்ணுக்கு நீட்டு கிடச்சுன்னு சொல்லும்போது அந்த டாக்டர் அந்த வார்த்தையை அவர்கிட்ட சொன்னார்.
ம், ம். ம்.
நீங்கள் வேற வீடியோவில் இப்படியே சொல்லிட்டீங்க, நம்மக்கிட்ட வர எல்லாரையும் சிவபெருமானாக பார்க்கணுன்னு. இப்போ முதல்ல கஸ்டமர் வந்தால் நான் கொஞ்சம் அலட்சியமாக பார்ப்பேங்க. இப்போ நான் எந்திரிச்சு போய் அவங்களுக்கு மரியாதை கொடுத்து பார்க்குறேங்க. அந்த மாற்றம் இருக்கு இல்லையா, அந்த மாற்றம் வந்து எனக்கு ரொம்ப முக்கியம். இன்றைக்கும் என் முன்னாடி இப்போ நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியாது. இப்போ முத்துரத்னம் வருவாருங்கிறது எனக்கு தெரியும், பிரதீப் வருவார்னு எனக்கு தெரியும், மற்றபடி இங்கே வேற யார் வருவீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு நம்ம சந்திக்கணும்னு இருக்கு இல்லையா, அதான் நான் எங்கிட்ட ஜாதகம் பார்த்த யாரையும் நான் இரண்டாவது முறை தொடர்பு கொள்றதே இல்லை. காரணம் என்னென்னா, புதுசாக வர்றவங்களை காப்பாற்றுறதுக்கே நேரம் சரியாக போயிடுது. இல்லை ஒரு சிலர்லாம் வந்து ரொம்ப நல்லது நடந்து நம்மளை தேடி நம்மக்கிட்ட சொல்ல முடியாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் எதிர்காலத்தில் நம்ம வாய்ப்பு கொடுப்போம். உண்மையிலேயே இன்றைக்கி வந்து அவர் ஒரு நல்ல ஜாபில் இருக்கார், நல்ல ஒரு சம்பளம் வாங்குறாரு, உங்களை நல்லா பார்த்துக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். புனர்பூசமா நீங்கள்? என் பையன் புனர்பூசம். ஏன்னா அவர் சொன்னார்ல இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அஸ்வினின்னு, என் பையன் புனர்பூசம். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க சாமி மனதுக்குள்ளேயே வச்சு வெந்துருவாங்க. நம்ம வந்து இவங்களை நல்லா பார்த்துக்கணுமே. என் பையன் எப்படின்னா அந்த மார்க்கை எட்டுக்கிற வரைக்கும் அப்படியே அந்த குட்டி போட்ட பூனை மாதிரியே சுற்றிக்கிட்டு இருப்பான். என்னடா ஆச்சு, அவன் எடுத்துட்டு வந்து ஒரு சந்தோஷமா சொல்ல பாருங்க, பா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டப்பா. அது வரைக்கும் அவன் முகத்துல சிரிப்பே பார்க்க முடியாது. நாளைக்கு அப்பா ஏதாவது சொல்லிடுவாரோ, அப்பா வந்து நம்ம வந்து நான் ஏப்பா நான் உன்னை இவ்வளோ தூரம் நம்பினேன், கடைசியில் நீ வந்து சரியாக மார்க் எடுக்காமல் போயிட்ட அப்படின்னு அப்பா ஏதாவது கேட்டுருவாரோன்னு அவன் ப பண்ணுவான் பாருங்க ஒரு ஜாலம். அதுதான் உங்கள் வீட்டுக்கார்ட்ட. அதாவது உங்களுக்கு பதில் சொல்ல அவர் விரும்பலை, அவர் செஞ்சு காட்டணும்னு நினைக்கிறாரு, அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல.
இப்போ அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவர் இன்னும் நாங்களாம் உங்களை பார்த்துக்கிட்டோம். இன்னும் உங்களுக்கும் ஜாதகம் பார்த்து சொல்கிறேன், இன்னும் ரொம்ப நல்லா நீங்கள் தம்பதியராக உங்கள் குழந்தைங்க நல்லா படிக்க வைங்க.
அதே மாரி அவரு சம்பாரிச்சாலும் சரி, தனக்குன்னு சொல்ட்டு ஒரு பத்து ரூபாவோ இருபது ரூபாவோ எவ்ளோ சம்பாரிச்சாலும் சரி, ஒரு நூறு ரூபா சம்பாரிச்சாலும் சரி, பத்தாயிரம் ரூபா சம்பாரிச்சாலும் சரி, தனக்குன்னு எடுத்து வச்சுக்கிற பழக்கமும் கிடையாது. எல்லாமே குடும்பம் தான். குடும்பத்த தான் பார்த்துக்கிறாரு. குடும்பத்த நல்லாவே வச்சுக்கிறாரு. அதுல ஒ வந்து எந்த இதுவுமே கிடையாது. அதுக்கு உண்டான <tsk> சாமி சாமின்னு கும்பிடுறாரு, ஜாதகம் பார்க்குறாரு. ஏன்ப்பா வளர்ச்சி நான் இந்த கேள்வியும் கேட்டுருக்கேன். இத்தன ஜாதகத்த பார்த்த, உனக்கு வளர்ச்சி அடைஞ்சிருச்சா? சாமிய பார்த்துருக்க வளர்ச்சி அடைஞ்சிருக்கா? உழைச்சா தான்ப்பா காசு. உழைக்க அ உழைக்கணும்ப்பா அப்படின்னு நான் நெறையா சண்ட ரொம்ப வரும். நான் என்ன போறேன், நான் என்ன க வேலைக்கு வேலை செய்யாமயா வீட்லயேவா உட்காந்துருக்கேன், செய்றேன். எனக்கு வரது இவ்வளோதான். சரி நீ தான் ஜாதகம் பார்க்குறல்ல, போய் பார்த்துட்டு வந்து என்ன க குறைன்னு சொல்லி இது பண்ணு. இப்படியே தான் வரும். வேற பத்தி காசு பணத்துக்கு கூட வராது. ஒரு சம்பாரிக்கிற காசுல பாதி வந்து ஜாதகக்காரங்க. ஜாதகம் ஜாதகம்ன்னுவாரு. அப்புறம் நெறைய வீடியோஸ் போடுவாங்க. அத பார்ப்பாரு. இப்ப உங்களோட வீடியோஸ பார்த்துட்டு, என் ஜாதகத்த பார்த்துட்டு, இந்த இடத்துல உனக்கு இருட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு இருட்டு இருக்கு.
<laughs> முடக்கு இருக்கு.
அவர் அவரே ஜோதிடராக மாறிட்டாரு.
அதெல்லாம் அவரு சொல்லுவாரு. சொல்லுவாரு. ஆனா எந்த கோயிலுக்கு போணும்ன்றது தான் நமக்கு தெரியல. இதுக்காக தான் ஐயாவ பார்க்கணும். அவர் சொல்லுவாரு, இந்த இடத்த நம்ம உடைச்சுட்டோம்னா உனக்கு கரெக்ட்டா இருக்கும். இந்த இடத்த உடைச்சுட்டா கரெக்ட்டா இருக்கும். அந்த கோயில் எந்த கோயில்னு தெரியல. ஐயாவ பார்த்தோம்னா அது கரெக்ட்டா சொல்லிடுவாரு. நம்ம கரெக்ட்டா பண்ணலாம். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு உங்க வீடியோஸ் பார்த்து, அந்த அளவுக்கு ஒரு ஜாதகத்தையே பார்க்குற அளவுக்கு வந்துட்டாரு அவரு. அதெல்லாம் உங்களுக்கு தான்.
இல்லை, நம்ம நான் வந்து எல்லாருக்கும் சொல்கிறது, ஒரு ஜோதிடருக்கு ரெகுலராக கஸ்டமராக இருக்காதீங்க.
நன்றி சார். ம்.
அதை வந்து நான் எல்லாருக்கும் சொல்கிறது உண்டு. ஏன்னா அடிக்கடி நம்ம ஜோதிடம் பார்த்தாலும் நம்ம மனநிலை நிறைய பாதிக்கப்படுது. நான் எங்கிட்ட வர பல பேர்த்துக்கு சொல்லுவேன், ஜெயிச்சிட்டியா அடுத்ததை நோக்கி ஓடு.
ம்.
மூணு வருஷத்துக்கு ஒரு முறை நான் கொடுக்குற கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இப்போ இன்னைக்கு முப்பதாயிரம் வாங்கிட்டு இருக்காரா, அடுத்த மூணு வருஷத்துல இது அறுபதாயிரமா மாறுறதுக்கு என்ன வழி, அதான் நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு கோயிலுக்கு போனால் நாளைக்கே எதுவும் கிடைக்காதுன்னு நான் எல்லாருக்கும் சொல்லுவேன். ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்துக்கணும். ஆனால் கர்மா, நீங்கள் ரெண்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே அவருக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
ம். இப்போ எ இப்ப என்னன்னா, இவர் அங்க வேலை செய்றத பார்த்துட்டு, வேற ஒருத்தர் நீ வே எனக்கு வேலைக்கு வா. நீ தான் எனக்கு வேணும். நீ அங்க முப்பதாயிரம் ரூபா வாங்குறியா? நான் நாப்பதாயிரம் ரூபா கூட குடுக்குறேன் அப்படின்னு.
ம்.
நான் சொல்ட்டேன்.
ம்.
இல்லப்பா நம்ம இங்க தான் வந்து சேர்ந்திருக்கோம். இங்கேயே இருப்போம். இங்கேயே என்ன இம்ப்ரூவ்மென்ட்டோ அது குடுக்கலாம். இ அப்படி இருந்தா கூட நான் இனிமேல் ஹோட்டலுக்கு வரமாட்டேன். நீ வரலன்ட்டல்ல நான் வரமாட்டேன். நீ வந்தா தான் என்ட்ட வேலைக்கு வந்த. அந்த அளவுக்கு டேலண்ட் எல்லாமே இருக்கு. அந்த டேலண்ட் வந்து வெளிக்கொண்டு வந்தது வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இந்த இடத்துல வேலைக்கு வேலைக்கு சேர்ந்துட்ட பிறகு தான் அவரோட டேலண்ட்டும் வெளிய வந்திருக்கு. அதனால அதெல்லாம் இதுதான் ஒரு மிராக்கிள் தான்னு நம்ம சொல்லுவோம். எ இந்த டேலண்ட் எல்லா இடத்துலயும் இருந்திருக்கு அவருக்கு.
இல்லை, நீங்கள்
இல்லாம இப்ப வெளிய வருது. நீயும் நான் வேலையே கிடைக்காதவரு, இப்ப நீ என்கிட்ட வா நான் சம்பளம் அத விட தரேன்னு சொல்ற அளவுக்குலாம் வளர்ந்திருக்காருன்னா பெரிய விஷயம் தானங்க.
அதே உழைப்பை தான் அவர் அங்கே போட்டார், ஐயாயிரம் ஆறாயிரத்துக்கு கிடைச்சது.
ம்.
அதே உழைப்பை தான் இங்கே போடுறாரு, முப்பதாயிரம் கிடைக்குது. உழைப்புங்கிறது ஒன்று தான். நீங்கள் அதே நபர் தான். அவர் என்ன பத்து கிலோ கூடிரல, பத்து கிலோ குறைஞ்சிடல.
ம்.
அவர் வந்து திடீர்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தெல்லாம் ஆகி சம்பளம் வாங்கலை. அவர் அவருடைய திறமையும் அவருடைய உழைப்பையும் இன்னைக்கு காட்டுறாரு. நம்ம கொடுக்குற கோயில் எங்கே வேலை செய்யுதுன்னா, வைரத்தை எடுத்துட்டு போய் நீங்கள் வந்து மார்க்கெட்டில் கொடுத்தீங்கன்னா அது எடைக்கல்லாக தான் பயன்படும். அந்த வைரத்தை எடுத்துட்டு போய் நீங்கள் வைர கடையில் கொடுத்தீங்கன்னா தான் அது வைரமாக பயன்படும். அப்போ இது எங்கே பயன்படணுங்கிறதுக்கு நான் வழி சொல்கிறேன், அவ்வளோதான் விஷயம். இப்போ நீங்கள் சொன்னீங்களே நாற்பதாயிரம் கொடுக்குறவான்னு சொல்லும்போது வேணான்னு, நான் மூவாயிரத்தி ஐநூறு சம்பளம் சம்பளத்தில் ஒரு கம்பெனியில் போய் வேலைக்கு சேர்ந்தேன்.
ம்.
நான் அந்த கம்பெனி விட்டு ரிலீவ் ஆகும்போது எனக்கு நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் சம்பளம்.
ம்.
அந்த ஆனால் அந்த நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கூட என் முதலாளி சொன்னார், வெளியில் போய் கம்பெனி ஆரம்பிச்சின்னா சீக்கிரமாக வந்துடுவேன் தெருவுக்குன்னு. ஆனால் அதெல்லாம் கேட்காம தான் நான் போய் கம்பெனி ஆரம்பித்தேன். ஆனால் இதில் மட்டும் எனக்கு ஒரு ஐம்பது பேர் கால்ஃபர் பண்ணியிருப்பாங்க, நீ வா உன்னை பிஸ்னஸ் நான் பார்ட்னராக சேர்த்துக்கிறேன். எத்தனையோ பேர் என்னை கூப்பிட்டாங்க. ஆனால் நான் சொல்லுவேன், ஐயோ அந்த நான் ஆயிரம் திட்டுவான், நான் இருந்தாலும் ஆயிரம் திட்டுவேன், ஆனால் ஒன்று என்னை நம்பி அந்த ஆள் இருக்கான். இப்போ என்ன என்ன பல பேர் வீட்டில் வந்து சந்திச்சிருக்காங்க. நான் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம் வாங்கும்போது எனக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபா சம்பளத்தில் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. இது என் பின்னாடி என் முதலாளிக்கும் தெரிய வந்தது.
ம்.
நீ போ தம்பி அப்படின்னு சொன்னார். அப்போ சொன்னேன், நான் போயிட்டேன்னா அந்த கம்பெனி யாரையா காப்பாற்றுவா? நாங்கள் ரெண்டு ரொம்ப க்ளோஸாக பேசிக்குவோம்.
ம்.
ஆனால் பயங்கரமாக சண்டை போடுவோம் நானும் என் முதலாளியும். அதை கூட அந்த வீடியோ அவர் பார்ப்பார். பயங்கரமாக சண்டை போடுவான். நாளை காலை உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், இனிமேல் இந்த கம்பெனிக்கு நான் வேலைக்கு வர மாட்டேன் அப்படிலாம் ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிளம்பி போயிடுவான்.
ம்.
அடுத்த நாள் காலைல நானும் ஒன்பது மணிக்கு இருப்பேன், அவரும் ஒன்பது மணிக்கு இருப்பார். எங்கே வந்த நீ, எங்கே வந்த, அங்கே தான் நானும் வந்தேன், வா போய் வேலை செய்யலாம் அப்படின்ட்டு.
ம். ஆ.
நான் வந்து ராகு திசையில் சொந்தமாக நானாக கம்பெனி ஆரம்பிக்கலாங்கும் போது அவர் சொன்ன வார்த்தை, இத்தனை நாளாக உன்னை நான் என் பையனை மாதிரி தான் பார்த்துக்கிட்டேன், நாற்பத்தெட்டாயிரரூவா சம்பளம், நம்ம கம்பெனி இன்னைக்கு பெரிய க்ரோத் ஆயிருக்கு, வேணா இன்னும் இருபதாயிரரூவா சேர்த்து வாங்கிக்க, நீ வெளியில் போக வேண்டாம் அப்படின்னாரு. நானும் கிட்டத்தட்ட உங்ககிட்ட ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுட்டேன். நான் சொந்தமாக போய் கம்பெனி ஆரம்பிக்கிறேன்னு என் பார்ட்னர் நண்பனோட சேர்ந்து போய் கம்பெனி ஆரம்பிச்சு தான் ராகு குணம் நம்மளை தெருவில் விட்டு போனார். நான் தோற்று போனதுக்கப்புறம் என் முதலாளி என்னை வந்து ஒரு முறை கூப்பிட்டார். டேய், நான் இப்போ மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், மாடு மேய்ச்சி வீடு வீடாக பால் ஊற்றிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஒரு இடத்துல நான் மா மாட்டெல்லாம் அவுத்து விட்டுட்டு ஒரு தரையில் படுத்து தூங்கிட்டு இருக்கேன். ஆடியில் வந்து நிறுத்தி என் முதலாளி என்னை வந்து கூப்பிட்றாரு. டேய், என்னடா இவ்வளோ திறமையை வச்சுட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க, மாடா திரும்ப நம்ம கம்பெனிக்கு அதே சம்பளம் அப்படின்னாரு. இல்லைண்ணா அது செட் ஆகாதுங்கண்ணா, ஏன்னா நீங்கள் கொடுத்த ஆஃபரை அன்னைக்கு நான் மறுத்துட்டேன். இப்போ நான் திரும்ப வந்தேன்னு வச்சுங்களேன், நான் அந்த அந்த பழைய தென்னரசா என்னால் நடந்துக்கவே முடியாது. அப்போ நான் தென்னரசாக தான் இருந்தேன், அந்த பழைய தென்னரசு இருக்காது. நான் திரும்ப வந்து இப்போ உங்கள் அன்னைக்கு நான் உங்களை எத்தனையோ திட்டியிருக்கேன், உங்களுக்கு கோவம் இல்லை. ஆனால் இப்போ வந்து நான் எதை கேட்டால் உங்களுக்கு கோவம் வரும். நம்ம பயணம் ஒரு இடத்துல அது முறிஞ்சிருச்சுன்னா அது திரும்ப செட் ஆகாதுங்கண்ணா, அதனால் நான் எப்படி வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவேன் அப்படின்னு. நம்ம இந்த இவ்வளோ தூரம் astrology யில் மேலே வந்ததுக்கப்புறம் அவர் ஒரு நாள் கூப்பிட்டு, மிஸ்டர் rishabanadha எப்படி இருக்கீங்க அப்படின்னாரு.
ம். ம்.
அவர் நல்லா இருக்கேண்ணா அப்படின்னேன். டேய், ஊரே உன்னை பாராட்டுதுடா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா அப்படின்னு.
ம்.
எங்கள் அப்பா இன்னைக்கு இல்லை, எங்கள் அப்பா இடத்துலேருந்து அவர் சந்தோஷப்படுறாருன்னு எனக்கு தெரியும். எனக்கு அதிகமாக அவர் எனக்கு ஒரே ஒரு முறை தான் ஃபோன் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் ஃபோனே பண்ணலை. நிறைய பேர் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, இவர் உங்கள் கம்பெனியில் வேலை பார்த்தவர் தானே அப்படின்னு. அவர் சொல்லுவார், அவன் என் பையங்க இன்னைக்கு ஜம்முன்னு இருக்காங்க, அப்பாயின்மெண்ட்டே இல்லையாமுங்க, ஏங்க இப்போ மலேசியா சிங்கப்பூர்னு போகிறானாங்க.
ம்.
அவருக்கு அவர் பையன் ஜெயிச்சா மாதிரி ஒரு சந்தோஷம்.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு இடத்துல நம்ம உண்மையாக இருந்தோம்னா அந்த இடம் நம்மளை எவ்வளோ வளர்த்தோம். உண்மையிலேயே சொல்கிறேன், நான் நல்லா உழைக்கிறேங்க, என் முதலாளி நான் கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறவங்க நான் சொல்கிறேன், உங்கள் உழைப்பை இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கான், நூறு சதவீதம் பார்த்துக்கிட்டு இருக்கான். யாருக்காக நீங்கள் உண்மையாக உழைத்தாலும் ஒரு நாள் நீங்கள் மேலே வந்துடுவீங்க.
நிச்சயமா.
அதனால் நீங்கள் யாருக்கு வேணால் உண்மையாக உழைங்க, இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ம்.
நான் அன்னைக்கு உழைச்சேன்ல ஃப்ளூயண்ட்டாக, அந்த உழைப்புக்கு இறைவன் இன்னைக்கு எனக்கு பலன் கொடுக்குறான்.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் இத்தனை லட்சம் பேர் எனக்கு கொடுத்துருக்கான் இல்லையா, இது நான் உழைத்த உழைப்புக்கு உண்டான மரியாதை. காங்கிரீட்டு முந்நூறு எம்கியூப் காங்கிரீட் போடுவோம், மூணு நாள் ஆகும். ஸ்லாப் போட்டு கீழே இறங்க மாட்டேன்.
ம்.
நீங்கள் ரெஸ்ட் ரூம் போகிறத தவிர குளிக்கிறது பல்லு விளக்குறதெல்லாம் மேலேயே தான். மூணு நாளைக்கு குளிக்கிறது கிடையாது, பல்லு விளக்கிட்டு அங்கேயே ஸ்லாப் போடுறவங்களோடய உட்காந்து அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே வேலை தான். மூணு நாள் அதை விட்டு கீழே இறங்காமல் அந்த ஸ்லாப்பை முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போவேன். அந்த மாதிரி நான் ஃப்ளூயண்ட்டாக உழைப்பேன். அங்கே சகம சகமாக எங்கிட்ட வேலை பார்த்தவங்களாம் கேட்பாங்க, உனக்கு என்ன சிலையாக வைக்க போகிறாரு இவரு? ஏன்னா அந்த மீட்டிங்கில் உன்னைய தான் அத்தனை திட்டு திட்டுறான், கழுவி கழுவி ஊத்துறான். ஏன்னா ரொம்ப கான்ட்ரவர்சியாக போகும். எத்தனை வேலை செஞ்சாலும் அங்கே போனோடனே இப்போ அவங்க சொன்னாங்கல்ல, நான் முந்நூறு வேலை செஞ்சுருப்பேன், அங்கே விட்டுட்டு முந்தா நேற்று காலம் பாக்ஸ் போட சொன்ன ஏன்டா கழட்டலன்னு கேட்பார்.
ம்.
அந்த எனக்கு கோபம் கோபமாக வரும். இதில் பெருந்தன்மையாக சொல்லிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, என் முதலாளி ஆயில்ய நட்சத்திரம்.
ம்.
இது வரைக்கும் நான் யார்ட்டையும் சொன்னதில்லை, இப்போ சொல்கிறேன், அவர் ஆயில்ய நட்சத்திரம். இப்போ அவங்க கேட்டவொடனே எனக்கு டக்குன்னு அது பொறி தட்டுச்சு. மூணு நாள் காங்கிட்டு முடிச்சு நாலாவது நாள் காலைல வந்து தூங்கி எந்திரிச்சு வந்து நிற்பேன். காலம் பாக்ஸ் கழட்டலையாம எங்கே போயிருந்த அப்படிம்பாரு.
ம்.
வரும் பாருங்க ஒரு கோவம், இதுக்கு மேலே ஓட்ட வேலை செஞ்சுனா நீ செருப்பு கழட்டி அடியா அப்படின்னு கிளம்பி போயிடுவேன். ஆனால் போய் காலம் பாக்ஸ் கழட்டிட்டு இருப்பேன். இதுதான் விஷயம். அன்னைக்கு நான் எந்த அளவுக்கு உண்மையாக உழைச்சனோ இன்னைக்கு இறைவன் அதற்கு எனக்கு உண்டான விஷயத்த கொடுத்துட்டான். இன்னைக்கு நம்ம மேலே உயிரே வச்சிருக்கிறவங்க தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க. உண்மையாக உழைங்க, அதுக்கு பெரிய ஒரு வெகுமதி உண்டு.
அது உண்மதாங்கய்யா. நான் வந்து அபிநானு சீரியல்ல வந்து ஹீரோயினிக்கு வேல இல்ல அப்ப. ஹீரோயினிக்கு வந்து அசிஸ்டன்ட்டா போணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. எங்க நம்ம ராயபுரத்துலருந்து கோவளம் பைக்ல போனோங்க. போயிட்டு நைட்டு ஒன்பதரை பத்து மணி முடியும். ஷூட் முடிச்சுட்டு வருவேன். சேலரி கம்மி, எந்த வேலையும் இருக்காது. இப்ப என்னன்னா, எனக்கு என்னன்னா வேலை இல்லனாலும் பரவால்ல. நமக்கு நிம்மதியா இருக்கு. அப்பலாம் வந்து ரொம்ப டிப்ரஷனா இருக்கும். என்னடா நம்ம எது செஞ்சாலும் கிடைக்கல. எந்த கோயிலுக்கு போனாலும் கிடைக்கல. எது பண்ணாலும் கிடைக்கல. எனக்கு வந்து அந்த தோண்டி தோண்டி பார்க்குறது ஐயா சொன்னாரு. இந்த ஆளுங்கலாம் இப்படிதான் தோண்டி தோண்டி பார்த்துட்டே இருப்பாங்க. பக்ஷி ஒரு விஷயம் சொன்னாரு ஐயா. அந்த பக்ஷி பார்த்து தான் நம்ம வேலை பார்க்கறது. கோழினா நீங்க இப்படி தான்டா இருப்பீங்க. நான் வந்து கோழி. தோண்டி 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 லாஸ்ட்ல அந்த தோண்டி லாஸ்ட்ல அந்த இது வர வரைக்கும் தோண்டிட்டே தான் இருப்பாங்க. அதான் இவங்க கூட சொல்லுவேன். நீ பார்த்துட்டே இருக்கன்னா, எனக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆற வரைக்கும் அது எவ்வளோ நாளும் பரவாயில்ல. நான் அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனா தான் நான் வந்து திருப்தி அடைவேன். அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனாலும் இன்னொரு தடவை அவர் செக் பண்ணிப்பாங்கன்னு ஐயா சொன்னாரு. அது ஓகே. பக்காவா இருந்தாலும் இல்ல இல்ல இது இன்னொரு வாட்டி செக் பண்ணிப்போம்.
இப்ப நம்ம பார்த்தாலும் இந்த கோயிலுக்கு போனாலும் இந்த சாமி நம்மளுக்கு பண்ணிடுமா அப்படின்னு ஒரு யோசனைக்கு அப்புறம் தான் போய் அது வந்து ஓகே ஆனாதான் நாங்கள் நாலு பேர்கிட்ட சொல்லி இது பண்ணுவோம்னு ஐயா ஒரு வீடியோ சொல்லியிருந்தாரு. அந்த தினமும் பக்ஷி அந்த வீடியோ பார்த்துறது. அவர் எல்லாமே அவர் ஐயா சொல்கிற மாதிரி இப்போ ஃபாலோ பண்ணிக்கிறது. இப்போதைக்கு கடவுளை நான் கும்பிட்ட கடவுள் வந்து எனக்கு ஒரு வழி காட்டியிருக்காருன்னா, இந்த வயசுல காட்டியிருக்காருன்னா எனக்கு அது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு.
நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள்.
ரொம்ப சுகமே சொல்க.
சுகமே சொல்க.